இன்னொரு பெஸ்ட்டு பொரியல் சுரக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து என்ன வேணும்னு சொல்கிறேன். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம், அது காயட்டும். இங்கே நம்ம வந்து எள்ளும் கடலக்கொட்டையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஸ்பெஷலாக இதில் போட்டு நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த மெத்தடில் வந்து கொஞ்சம் அதிகமாக யாரும் பண்ணுறது இல்லை. நார்மலாக வெங்காயம் போட்டு பண்ணுவாங்க, இல்லை தேங்காய் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரி நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு மிளகா, நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம், அதனால ஒரே ஒரு மிளகா போட்டுக்கலாம். மிளகா போட்டுட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, பொரியலுக்கு போட மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம இது கொஞ்சம் மெத்தட் வேற மாதிரி இந்த மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. நிறையவே சாப்பிடுவாங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது நம்ம சாதத்துல வச்ச உடனே சாதத்துல கூட கொஞ்சம் சாப்பிடலாம், பிசைஞ்சு சாப்பிடலாம்னு தோணும். அந்த மாதிரி டேஸ்டா இருக்கும் இது. கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். போட்டு இப்போ நம்ம சுரக்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன சின்னதா. இப்போ இதை வந்து இதுல சேர்த்துடலாம். சுரக்காயை வந்து சேர்த்துட்டு சுரக்காய் வந்து ஆக்சுவலா தண்ணி சக்தி இருக்கிறது அவ்வளோ நல்லது. இது வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா ஒரு குழந்தை பிறந்திருக்கிறவங்க வந்து தாய்ப்பால் பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணா வந்து நல்லா குழந்தைங்களுக்கு பால் நல்லா சுரக்கும் அப்படின்னு அந்த காலத்துல இருந்தே சுரக்காய் வந்து அதிகமா கொடுப்பாங்க, தாய்மார்களுக்கு வந்து அதிகமா கொடுப்பாங்க. நம்ம வந்து இதை வந்து எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். இது அவ்வளோ ஆக்சுவலா சொல்லணும் சொல்லணும்னாக்க இதெல்லாம் வந்து சுகர் இருக்கவங்க எல்லாம் வந்து இந்த காயெல்லாம் கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இதை மட்டும் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் கொஞ்சம் இருக்கு. இதுக்கு வந்து நம்ம எள்ளு, கடலக்கொட்டை, நிலக்கடலை இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நல்லா வெந்துருட்டோம். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வேக விட்டுடலாம். ஒரு நைன்டி பெர்சன்ட் வெந்தாச்சு சொரக்காய். இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணலாம். ஏன்னா முதல்ல உப்பை சேர்த்து வச்சிட்டோம்னா சரியாக வேகாது. அதனால நான் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் உப்பு இதில் சேர்க்குறேன். உப்பு சே சேர்த்துட்டு நம்ம கிளறி கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஆக்சுவலாக இதுலேயே தண்ணி சக்தி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி தெளிச்சா கூட இதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும்.
இது வந்து சொரக்காய் வந்து புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் ஆக்சுவலாக வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற ஒரு வெஜிடபிள்ஸு. இப்போது இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். அதுதான் வந்து இந்த பொரியலுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இதில் வந்து நம்ம இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஒரு நல்ல ஒரு நம்ம ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் இதில் சேர்க்க போகிறோம். டேஸ்ட்டும் கொடுக்கும். அது இப்போ உப்பு போட்டிருக்கோம். ஒரே ஒரு மிளகா தான் கிள்ளி போட்டிருக்கோம். இது வந்து டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ஒரு பொடி போட போகிறோம். அதுக்காக வந்து இது வந்து மிளகாத்தூள் போட்டால் தான் அது வந்து டேஸ்ட் இருக்கும். நம்ம அந்த பொடியோடைய கூட மிளகாயும் சேர்த்து பொடி பண்ணி கூட போடலாம். அப்படி நம்ம பொடி பண்ணலைன்னா மிளகாத்தூள் இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் இனிப்பு காயுதுன்றதுனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போது காய் பாருங்கள் நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நிலக்கடலையும் எள்ளும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்களா, இது நல்லா சேர்த்துடலாம். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் தேங்காய் துருவலும். இது வந்து இந்த ப்ரொசீஜர் வந்து நிலக்கடலை, எள்ளு இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த பொரியலுக்கும் சரியே, முருங்கைக்கீரை பொரியலுக்கும் சரியே, இந்த மாதிரி க நிலக்கடலையும் எள்ளும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கணும். வச்சுட்டு இதை வந்து நம்ம சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, இது பார்க்கவும் நல்லா இருக்குது. இந்த பொடியை போட்டு செய்யும்போது நம்ம இது நிறைய பொடிச்சு கூட வீட்டில் வச்சுட்டு பொரியல் செய்யும்போது நம்ம வந்து இதை ஆட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இப்போது சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உப்பு இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுரக்காய் பொரியல் நல்ல ஒரு சக்தி அதிகமாக இருக்கிற நியூட்ரிஷியன் அண்டு இம்யூனிட்டி கூட அதிகமாக இருக்குது. இதில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு பொரியல். இதில் நம்ம டெய்லி ஒரு பொரியல் நம்ம சாப்பாட்டோடு சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் நிறையவே நம்ம உள்ளுக்கு எடுத்துக்க முடியும். ஒரு குழம்புல மட்டும் நாலு காய் போட்டால் பத்தாது, நம்ம வந்து பொரியலும் செஞ்சு சாப்பிட்ணும். இந்த பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது இதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன் நெக்ஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.